வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று A U O two one Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
திமுகல வந்து ஒரு பட்டியலினத்தருக்கோ இல்லைன்னா நீங்க ஒரு இஸ்லாமியர் ஒரு கிறிஸ்டியன்ஸுக்கு வந்து ஒரு அமைச்சர் பதவி இந்த மாதிரி நீங்க கொடுக்கறது இல்லைன்ற குற்றச்சாட்டு இருந்தது. தற்போது அமைச்சரவை மாற்றப்பட்டிருக்குது. ஒரு பட்டியலினத்தை சார்ந்த கோவி செழியன் அவர்களுக்கு வந்து உயர்கல்வித்துறை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. திமுகவுடைய இந்த ஒரு ஸ்டெப் எப்படி பாக்கு?
இது எப்படி பாக்குறேன்னு கேக்குறீங்களா?
ஆம்.
எவ்வளோ நாட்டுல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, திமுகலயே பேச வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்கு. ஸோ இது எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, ஒரு பெரிய விஷயத்த மறைக்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இது வந்து துணை த துணை முதலமைச்சர் அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதே சமயம் இப்பதான் ஜெயிலேருந்து வந்து வந்த அவருக்கே நம்ம ஜெயில இருக்கோமா வீட்டுல இருக்கோமா அப்படின்னு தெரியாத அளவுக்கு நேரம் கம்மியா இருந்திருக்கும்.
ம். ம்.
என்ன செந்தில் பாலாஜி அவருக்கு வந்து திருப்பி அமைச்சரவை பதவி, அதுவும் அவர் முன்னாடி என்ன அமைச்சர்ல இருந்தாங்களோ அதே அமைச்சரவை பதவியை கொடுக்குறாங்க.
ம்.
சோ இதெல்லாம் விட்டுட்டு பட்டியலினத்து சகோதரருக்கு கொடுத்தது வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்க முடியாது. இப்போ உங்களை மாதிரி மீடியா பேசுறாங்க பாருங்க, பட்டியலினத்து சகோதரருக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பெரிய விஷயமா, ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பிட்டு தான் இவங்க பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். ம். இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் பத்தி நீங்க சொல்றீங்க, அது ஒரு அக்யூசேஷன் அண்ட் கோர்ட் வந்து ஜாமீன் கொடுத்துருச்சு அப்படின்றப்போ சட்டப்படி கொடுக்க கூடாதுன்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது.
நாங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்லலைங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் தூங்கி எழுந்து அவர் வந்து ஜெயில இருக்காரா வீட்டுல இருக்காரா அப்படின்னு கூட தெரியாத நேரம், அந்த அளவுக்கு கூட அவரே அவரை வந்து ரியலைஸ் பண்ணிருக்க மாட்டாரு.
ம். ம். ம்.
அதுக்குள்ளேயே அவருக்கு அமைச்சரவை அதே அமைச்சரவை பதவி கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன இந்த அதாவது பட்டியலினத்து சகோதரருக்கு கொடுத்தது சந்தோஷம்தான்.
ம்.
அது அது வந்து பிஜேபியும் அதை தான் ஆதரிக்கிறோம். பிஜேபிலையும் பாத்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரி மகளிருக்குமே கொடுத்துருக்கோம்.
ம்.
நம்மளுடைய பிரசிடென்ட் அவர்களும் அதே மாதிரியான சமூகத்தை சேர்ந்தவங்க தான்.
ம்.
அதனால பிஜேபி தான் அதுக்கு முன்னுதாரணமா இருக்கு, ஓகேங்களா.
ம்.
ஆனா டிஎம்கே கொடுத்ததோட நோக்கம் என்ன அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன் அந்த தியாகி பட்டம்னு தான் கேட்கிறோம்.
ம்.
அதோட அந்த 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 வேர்டுக்கான இதுவே கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு. என்ன
ஆர் எஸ் பாரதி அவர்கள் அவரும் அதான் சொல்றாரு, முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்கு செந்தில் பாலாஜியோடது, ஒரு காழ்ப்புணர்ச்சியின் மேலதான்.
வழக்கை பத்தியே நம்ம போக வேணாங்க. வழக்கு அவரு அவருக்கான வழக்கு, அவரு நல்லவரு அப்படின்னு காமிக்க போய் தான் இந்த பிரச்சனையே வந்தது. அதெல்லாம் விட்டுடுங்க. ஆனால் ஏன் ஏற்கனவே ஒரு அமைச்சர் இருந்துட்டு இருக்காரு, என்ன இவர் உள்ள இருந்ததுல இருந்து இருந்துட்டு இருக்காரு.
ம்.
அப்ப அவ அந்த அமைச்சர் ஒழுங்கா செயல்படலையான்றதுதான் கேள்வி. ஏன் அதே துறையை திருப்பி இவருக்கு கொடுக்கணும்? அப்ப நீ வந்து சும்மா பொம்மை மாதிரி இருங்க, ஆனா திருப்பி வந்தா அவருக்கு தான் அந்த சீட்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா? ஏன்னா மக்களை ஏமாத்துறாங்க திருப்பி திருப்பியும் அப்படின்றதுதான். ஆட்சிக்கு வந்து அவங்க என்ன பண்றாங்க, அவங்க கட்சியில அவங்க வந்து என்ன பண்றாங்க, அதை பத்தி எல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை அவங்க பண்றாங்க.
ம்.
அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த ஆட்சியை தான் கொடுக்குறாங்க மக்களுக்கு.
இந்த நீங்க சொல்ற இந்த வாரிசு அரசு அரசியலுக்கு வந்து கார்த்தி சிதம்பரம் அவர்களா இருக்கட்டும், ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுக்கிறாரு. ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்றாரு, கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை தே ஒரு அக்செப்டட் அப்படின்றது வந்து சொல்றாங்க.
யார் அக்செப்டட், யார் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க?
நார்மலைஸ் ஆயிடுச்சு, இதை வந்து மக்கள் அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாரிசு அரசியல்.
இது அதாவது இது வந்து மக்களுடைய ஒரு துரதிருஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே மாதிரி ஆ ம்.
மக்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா அதே நீங்க வந்து கார்த்தி சிதம்பரம் அவர்களை சொல்றீங்க, அவரே ஆக்சுவலா அதை பத்தி பேசக்கூடாது.
ம்.
ஏன்னா அவரே ஒரு வாரிசு அரசியல் இதுலதான் வராரு, சரிங்களா?
ம்.
ஆர் எஸ் பாரதிக்கு வேணா வாரிசு அரசியல் இல்லாம இருக்கலாம், பட் அவங்க பசங்க திருப்பி திமுகவுக்கு வந்தா அப்ப அவங்களுக்கும் அதே முத்திரையை தான் குத்த முடியும்.
ம்.
வாரிசு அரசியல் வந்து அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு யாருமே சொல்லல.
ம்.
ஆனால் வாரிசு அரசியலாக இருந்தாலும் சாதாரண ஒரு தொண்டனாகவும் நிர்வாகியாகவும் ஒரு வளர்ச்சி இருக்கும்ல, அந்த வளர்ச்சியில அவங்களுடைய செயல்பாடுல அவங்க நிரூபித்து வந்தால் அது வேற விஷயம்.
ம்.
ஆனா இந்த இன்னாருடைய பையன் இன்னாருடைய அஹ் தாத்தா அப்படின்ற ஒரு அஹ் ஒரு கொடைக்குள்ள வந்து உடனே ஒரு வலதுசாரி சிந்தனை இருக்கிறவங்களோ இல்லைன்னா வந்து வாரிசு அரசியலுக்கு எதிரான மக்களோ பாத்தீங்கன்னா நிறைய சோசியல் மீடியால போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
ஸ்டாலின் அவர்கள் வாரிசு அரசியல் நான் எங்க இதுல இருந்து வரமாட்டாங்க அப்படின்றதும், உதயநிதி அவர்கள் இல்ல நான் வரமாட்டேன் அப்படின்றதும், இல்ல உடனே அமைச்சரவை எனக்கு வேணாம் நான் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்னு சொன்னதும், அப்புறம் அமைச்சரவை வந்ததுக்கப்புறம் இல்ல துணை முதலமைச்சர்கள்லாம் வந்து எனக்கு பெரிய இது இல்லை அப்படின்னு சொல்றதும், எல்லாமே வந்து வெயிட் பண்ணி பாருங்க எல்லாமே மாற்றம் நல்லா தான் நடக்கும் அப்படின்னு இப்ப வந்து சிஎம் சொன்னதும், இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்துட்டு தான் இங்க வரோம்.
ஆம். ஆம். ம்.
ஸோ இந்த மாதிரி உடனே எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அளவுல தான் டிஎம்கே இருக்கு அப்படின்றத தான் சொல்றோம். இப்ப அப்படி பாத்தீங்கன்னா அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய விசிகால இருக்கிற ஆதவ் அர்ஜுன் பாத்தீங்கன்னா இந்த கேள்வி எழுப்பியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஆஹ் அப்ப வந்து அவர் வந்து ஆஹ் இவங்களுடைய பையன் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால அவருக்கு நீங்க வந்து துணை முதலமைச்சர் கொடுத்துருவீங்களா?
அந்த கேள்வி எழுப்புறவங்க தானே கூட்டணியிலேயும் இருக்காங்க.
அதுதான் சொல்றேன். அதனால கேட்கக்கூடாதுன்ற அவசியம் இல்லைல்லன்னு தான் அவரும் அதையும் சொல்றாரு.
ம்.
நான் கூட்டணியில இருக்கிறதுனால கேட்கக்கூடாதுன்னு ஒண்ணும் இல்லையே அப்படின்றாரு. அப்ப அதுக்கு என்ன பதில்?
ம்.
சோ இது மக்கள் கிட்ட மட்டும் இல்ல, கூட்டணியில இருக்கிறவங்களுக்கும் இந்த உணர்வு உணர்ச்சி எல்லாமே இருக்கு. ஆதவ் மாதிரி இருக்கிற சில பேர் வெளியில சொல்றாங்க, நிறைய பேர் வெளியில சொல்லாம இருக்காங்க. பேர் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. அவங்க பேரை நீங்க ஒரு வாட்டி சொல்லுங்களேன். அந்த விசிகா அப்படின்னு சொல்றோம்ல, அதோடைய ஃபுல் ஃபார்மை சொல்லுங்களேன்.
விடுதலை சிறுத்தை கட்சி.
விடுதலை சிறுத்தை கட்சி, சரிங்களா?
சிறுத்தைகள் கட்சி.
நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, அந்த சிறுத்தை வந்து பூனைக்குட்டியா மாறிடுச்சுன்னு தான் நான் பாக்குறேன்.
ம்.
ஏன்னா எப்படி பூனைக்குட்டியா மாறிடுச்சுன்னா, திமுக அரசு கிட்ட இவங்க எல்லாம் அப்படியே ரொம்ப பம்பி பூனைக்குட்டியா இருக்காங்க அப்படின்றதான் நான் பாக்குறேன்.
அப்படி பூனைக்குட்டியா இருந்தா இவ்வளவு பெரிய மாநாடு போட்டிருக்க மாட்டாங்க இல்லையா?
எதுக்குங்க மாநாடு? எதுக்கு முதல்ல எதுக்காக மாநாடு போட்டாங்க?
நாங்க வந்து ஸ்டாண்ட் பை பண்றோம், மது ஒழிப்பு எங்களுக்கு தேவை அப்படின்ட்டு.
மது ஒழிப்புக்காக ஸ்டாண்ட் பை பண்றோம். அதே கூட்டணியில இருக்கக்கூடிய டால் லீடர் கருணாநிதி அவர்கள் தான் அந்த மதுவை கொண்டு வந்ததே. எழுபத்து எழுபதுகள்ல அவர் தான் திருப்பியும் தமிழ்நாட்டுக்கு மதுன்னு ஒண்ணு இருக்குன்னு கொண்டு வந்ததே அவர் தான். அது வரைக்கும் அது நாள் வரைக்கும் பல ஆண்டு காலமாக மதுவே இல்லாம இருந்தது, சரிங்களா? இப்ப அது அதனால இது நடத்தக்கூடாதான்றது இல்ல, அது அவர் தான் அதை கொண்டு வந்தது. திருப்பியும் இவ்வளோ மக்களுக்கு அந்த மது பழக்கம் அப்படின்னு போதையில வைக்கணும், இந்த மக்களை எப்படி நம்ம கையில வைக்கலாம், லாடத்தை எப்படி நம்ம கையில வச்சிருக்கலாம் அப்படின்னு நினைச்சு அந்த மதுவை திருப்பி கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்தாரோ, இப்பயும் இந்த விசிகா அப்படின்ற கட்சியும் லாடம் வந்து திமுக கிட்ட இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஆஹ் ஆதவ் அர்ஜுனா பேசினா பத்தாது, அந்த மாதிரி பல மக்கள் வந்து வெளியில வரணும், என்ன பேசுறாங்களோ அதை நடைமுறைக்கு கொண்டு வரணும், செயல்பாட்டுக்கு கொண்டு வரும். அப்பதான் இவங்க வேற அவங்க வேற அப்படின்றது தெரியும். இல்லைன்னா இவங்களுக்கு அடிமையாக பூனை குட்டிகளாக சிறுத்தை குட்டிகள் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன பேசியிருக்காங்க அதுல? ஆஹ் எவ்வளவு மிக்சிங்க்கு வந்து எவ்வளவு வந்து மிக்சிங் பண்ணலாம், இந்த இதோட இது என்ன, எந்த அளவுக்கு வந்து பண்ணா இதுவா இருக்கும், இதெல்லாம் ஒரு பேச்சாங்க இல்ல.
பொது வழியில மது அருந்தக்கூடாது அப்படின்றது சொல்லு.
அது வந்து வேற வழி இல்ல, அதை சொல்லிதான் ஆகணும், அது வேற வழி இல்ல. அப் அப்படி பார்க்க போனா சோசியல் மீடியால பக்கத்துலயே என்னது மேடைக்கு பின்னாடியோ இல்ல மேடைக்கு பக்கத்துலயோ மது பிரியர்கள் உட்கார்ந்து மது குடிக்கிறது கூட தான் பாத்தீங்க.
ம்.
தள்ளுமுள்ளு ஏற்பட்டதை பார்த்தோம், பெண்களுக்கு அங்க வந்து நிறைய ஸ்டாம்பீட்லாம் நடந்ததெல்லாம் பார்த்தோம். இவங்க என் எதனால அப் அப்புறம் ஏன் அவங்க, நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து ஏடிஎம்கே கூப்பிட்டீங்க, அப்புறம் ஏன் வந்து ரொம்ப நீங்க பொதுப்படையா வந்து ஆஹ் என்னது எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்க எல்லாம் தான் கொண்டு வந்தாங்க திருப்பியும் அப்படின்னு ஏன் சொல்றீங்க?
ம்.
கொண்டு வந்தது டிஎம்கே தானே. ஸோ ஏன் ஹிஸ்டரி தெரியாம பேசுறீங்க?
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து கேள்விக்குறியா இருக்கு. ஸோ இதே இதே இது வந்து ஒரு ஏதோ ஒரு விரிசல் இருக்கிற மாதிரியும் அவங்களுக்கும் இவங்களுக்கும் வந்து கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரியும் வந்தது.
வேறுபாடு.
நம்மளாம் கூட நினைச்சோம் சரி ஏதோ ஒண்ணு அப்ப பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நினைச்சோம்.
ம்.
ஆனா உடனே அங்க ஏதோ ஒரு கட்டிங் வேலைக்காயிருக்கா இல்ல கூட சீட்டு கொடுக்குறோன்னு வேலைக்காயிருக்கான்னு தெரியல.
ம். ம்.
உடனே என்ன ஆயிடுச்சு, நாங்களும் இருக்கோம் அப்படின்னு கொஞ்சம் எகிரினோன்னு, ஆ சரி ஓகே ஓகே இருங்க இருங்க இதை நாங்க சரி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி சமரசமான மாதிரி தானே இருக்கு. இது எப்படி இருந்ததுன்னா, இந்த மது விலக்கு அப்படின்ற மாநாடு எப்படி இருந்ததுன்னா, அனைத்து சிறுத்தை குட்டிகளும் திமுகவில் பூனை குட்டியாக மாறின கதையாகத்தான் இருந்தது. அவங்களுக்கு அடிமையாக இருந்த மாதிரி தான் இருந்தது. மக்களுக்காக இவங்க ஒரு மாநாடு நடத்தினாங்கன்னு வந்து எடுத்துக்க முடியல. எவ்வளோ பேர் அவங்களோட தொண்டர்களே மது அருந்தாமல் இருந்திருப்பாங்க அன்னைக்கு, அதனால பிரச்சனை வராம எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நிறைய பேர் அதற்கு அடிமையாதான் இன்னும் இருக்காங்க. அது ஒழிக்கிறதுக்கு என்ன, அதோட திட்டங்கள் என்ன, அதோட லாங் டேர்மோட விஷன் என்ன, அதை எப்படி ஒழிக்கலாம், எங்க தலைவர் கொடுத்தாருங்க இதுக்கு என்ன காம்பன்சேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கல்லு இது பண்ணலாம் அப்படின்னு வந்து நிறைய விஷயம் வெள்ளை அறிக்கையா வந்து கவர்னர் கிட்ட கொடுத்தாரு.
ஆமா.
அந்த மாதிரி உங்ககிட்ட ஏதாவது யோசனை இருக்கா?
ம்.
அதை பத்தி ஆக்கப்பூர்வமா நீங்க அதை பத்தி பேசுனீங்களா?
அதான் அவங்க சொல்றாங்களே, மத்திய அரசு வந்து இதற்கு ஒரு தடை போட்டாங்க அப்படின்னா எந்த இடத்துலயும் இது இருக்க போறது இல்ல, தமிழக அரசுக்கு வேற வழி இல்ல, அவங்க ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும்னு சொல்றாங்க இல்லையா?
சரி, அது வந்து இவங்க கட்டுற கதை சரிங்களா? நீட் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு விஷயத்துக்கே இவங்களால வந்து மத்திய அரசு சொன்னதை கேட்க முடியல. இந்த மாநாட்டுல வேற வழி இல்லாம இதை பத்தி பேசுறாங்க.
அது என்னதான் அவங்க நீட்டை எதிர்த்தாலும் நடக்கிறது நடந்துட்டு தானே இருக்குது.
நடக்கதான் இருக்கு, ஆனா அதை வச்சு ஒரு அரசியல் பண்றாங்களே. சோ அல்டிமேட் சஃபரர் வந்து மக்கள் தானுங்க.
ம்.
இப்ப அதே அதே பிரச்சனையில தானே மக்களும் இப்ப வந்து இருந்துட்டு இருக்காங்க.
ம்.
என்ன நீங்க வந்து பகிரங்கமா கவர்மெண்டே எடுத்து இந்த மது கடைகளை நடத்துறதுனாலதானே இந்த பிரச்சனை.
ம்.
முதல்ல நாங்க என்ன சொல்றோம், கள்ளச்சாராயம் இல்லாம இருங்க.
இல்லைங்க, இப்ப நீட் எக்ஸாம் எடுத்துக்கிட்டா இங்க வந்து இந்த அரசியலை மக்கள் என்ன பாக்குறாங்கன்னா, நீட்னால மாணவர்கள் இறந்து போறாங்க, இல்ல மாணவர்கள் இறந்து போறாங்க, அதனால நீட்டு வேணான்றது.
பாதிக்கப்படுறாங்க.
இப்ப மது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்துச்சுன்னா பெண்களுடைய வீட்டுல இனி யாரும் மது அருந்துனா பெண்கள் வந்து ஆதரிப்பாங்க அதை
அப்படி கிடையாதுங்க, அப்படி கிடையாது. இல்ல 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 அஞ்சு, நீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்றது தப்பு. நீட்னால வந்து மாணவர்கள் இறந்து போகல, நீட்டு நீட்டை வச்சு அரசியல் பண்றாங்க பாத்தீங்களா, அதனாலதான் இந்த பாதிப்பு ஏற்படுதுன்னு நான் சொல்றேன்.
மாணவர்கள். அதான் நான் சொல்றேன், அது மக்கள் மனசுல வந்து அது அப்படி புரியலாம்.
அந்த அந்த அரசியல் பண்றது யாரு? மத்திய அரசு கிடையாது, மாநிலத்துல இருக்கிற அரசு தானே. சோ இப்ப இதே மதுக்கடைகள்ல நீங்க இது பண்ணீங்கன்னா அங்கேயும் வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணுவாங்க.
ம். ம்.
நான் மாநிலத்துல இருக்கிறவங்க ஆதரவு கொடுக்கணும், மாநிலத்துல மாநிலமும் அதுக்கு மத்திய அரசுக்கு வந்து கை கோர்க்கணும்.
ம்.
இப்ப எப்படி வந்து இப்ப ரீசெண்டா பாத்தீங்களா, பஞ்சாப்ல வந்து தானியங்கள் எல்லாத்தையும் ரோட்ல போட்டுட்டே போனாங்க.
ம்.
கேட்டா வந்து அந்த மண்டியில இருக்கிறவங்க வந்து விலை வந்து நடுத்தரகர்கள் வேற அவ்வளோ ஜாஸ்தியா சொல்றாங்க, அதை நாங்க எதிர்க்கிறோம். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, அப்ப வந்து அந்த திட்டத்தை கொண்டு வரும்போது தடுத்தீங்க. அதே ஆஹ் ஃபார்மர்ஸ் வந்து விவசாயிகள் பாத்தீங்கன்னா போய் அதுக்கு போராட்டம் பண்ணீங்க.
ஆமா.
ஆனா இப்ப அந்த விவசாயிகள் கொஞ்சம் கொஞ்சமா ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சோ மத்திய அரசு மக்களுக்கு என்ன பண்ணணுமோ என்ன பண்ணணும்னு நினைக்குதோ நல்லது பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு மக் மத்திய அரசு ரெடியா தான் இருக்காங்க. ஆனா மாநில அரசுகள் வந்து அதுக்கு ஒத்துழைத்தால் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா மது இல்லாத ஒரு தமிழ்நாடா மாறணும்ன்றது ஒவ்வொரு பெண்ணிற்கும் நினை இருக்கக்கூடிய ஒரு ஆசைதான். முதல்ல நான் என்ன சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய மது இருக்கு இருக்கக்கூடிய விஷயத்துல என்ன நீங்க வந்து எம்ஆர்பியோட ஜாஸ்தி வச்சு விற்கிறது, என்ன எந்நேரமும் வந்து மது கிடைக்கும் அப்படின்றது அந்த மாதிரி இல்லாம அதை நீங்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்க்கு கொண்டு வந்தாலே என்ன பல விஷயங்கள் இங்க சரியாகும். அதுக்கப்புறமா மத்திய அரசு வந்து எல்லா மாநிலத்துக்கும் மது வேணாம் அப்படின்ற கொள்கையை கொண்டு வந்து ஒவ்வொரு மாநிலமும் அதுக்கு அக்செப்ட் பண்ணி அது அடுத்தது.